Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா AVUL PAYASAM
செய்ய தேவையான பொருள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். பாசிப்பருப்பு, நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன், நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் அவல், அப்புறம் வந்து நெய், திராட்சை, முந்திரி, ஏலக்காய், அவ்வளோதான். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் குக்கரில் வந்து தண்ணி வச்சு நான் வந்து இந்த சின்ன டம்ளரில் வந்து ஆஃப் டம்ளர் வந்து பாசிப்பருப்பு எடுக்க போகிறேன். ஆஃப் டம்ளர் பாசிப்பருப்புக்கு ஒரு நாலு கிளாஸ் தண்ணி வச்சு நல்லா வேக வச்சுக்கணும். பாருங்க, நம்ம நாலு டன் நாலு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா இதை வேக வச்சுக்கணும். இப்போ வந்து விசில் போட்டு ஒரு மூணு விசில் வந்து வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு வேகிறதுக்குள்ளே நான் வந்து இந்த அடுப்பில் வந்து ஒரு வானல் வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை நம்ம வறுக்க போகிறோம். இப்போது நெய் அப்புறமா திராட்சை முந்திரி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். திராட்சை முந்திரி வந்து நல்லா போட்டு அது கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும். ஓரளவுக்கு நல்லா இது வந்து ஃப்ரை ஆகி வரணும். இது ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ வந்து முந்திரி திராட்சை ஃப்ரை ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு எடுத்துக்கலாம். முந்திரி இப்போ முந்திரி திராட்சை நம்ம வந்து இதுலேருந்து எடுத்துட்டோம். இந்த பவுல் வந்து நம்ம சிறுபருப்பு எடுத்தலாம். அதில் ஒரு கப்பு வந்து குக்கர் விசில் வந்துச்சு. நம்ம இதில் வந்து ஒரு கப்புக்கு வந்து அவல் சேர்த்துக்கலாம், நம்ம அவல் பாயாசத்துக்கு. இப்போ இது சேர்த்துட்டு நல்லா வதக்க வேண்டியது தான். சேர்த்துட்டு நல்லா இந்த நெய்யிலே இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். அதே சமயம் அந்த பக்கம் வந்து சிறுபருப்பு வந்து ஒரு விசில் வந்துச்சு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கணும். அவல் வந்து நல்லா வறுத்தாச்சு. நான் வந்து பால் சொல்லாமல் விட்டுட்டேன், பால் சேர்க்கணும். இப்போ அவல் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். ஒரு ஆஃப் லிட்டர், உங்களுக்கு எவ்வளோ வேணும்னா அவ்வளோ சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா திக்கான பால் இது. நல்லா இதை வேக வச்சுக்கணும். அந்த பால் காசாத பாலை வந்து ஊற்றி நல்லா வேக வச்சுக்கணும். இது கூட வந்து நம்ம ஒரு டம்ளர் வந்து வாட்டர் ஆட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம பால் ஊற்றினோடனே ஒரு டம்ளர் நம்ம திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் வந்துட்டு தண்ணி ஊற்றி இந்த அவல் வந்து இந்த பால்லேயே வேகணும். அது வரைக்கும் பால்லேயே வேக விடலாம். இப்போ வந்து அடுப்பு வந்து பால் நல்லா கொதிச்சிச்சு. அந்த அவல் போட்ட பால் வந்து நல்லா கொதிச்சிச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். அந்த சிறுபருப்பு வச்சோம்ல, அது வந்து ரெண்டு விசில் வந்துருக்குது. இன்னும் ரெண்டு விசில் வரட்டும். இப்போ இந்த டைமில் என்ன பண்ணணும்னா, நான் ஏலக்காய் ஒரு மூணு வந்து நசுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நீங்களும் இந்த டைமில் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க.
சிம்பிள். குக்கர் வந்து நாலாவது விசில் வந்துடுச்சு. வந்து பருப்பு வந்து நல்லா வெந்துச்சு. இது வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நாலு விசில் வந்திருக்கு. குக்கர் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அவல் வந்து நல்லா வெந்திருக்கணும். நல்லா வெந்துச்சா பார்த்துட்டு பாருங்கள். அவல் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா இப்படி அமுத்தணும்னா இப்படி நல்லா நஸ் நல்லா மஞ்சி வரணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அவல் வந்து வெந்துச்சுன்னு அர்த்தம். இந்த அவல் வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணணும், இப்போ நாட்டு சக்கரை வந்து இப்போ நாட்டு சக்கரை வந்து நான் ஒன் கப் வச்சுருக்கேன். நான் ஒன்றரை கப்பு போடணும். ஒரு கப் அவலுக்கு வந்து நம்ம ஒன்றரை கப் போட்டுக்கலாம். நான் ஒரு கப் போட்டுக்கலாம், ஒரு ஹாஃப் கப் போடுறேன். நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கணுன்னா நீங்கள் தனியாக வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் ஊற்றிக்கோங்க. இந்த நாட்டு சக்கரை வந்து நான் இது பாருங்க ரெண்டு ஸ்ப ஒன்றே முக்கால் பங்கு போடுறேன். ஸ்வீட்னஸ் வந்து நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போ ஒன்றரை கப் போட்டிருக்கேன். நீங்கள் வேணுன்னா உங்கள் டேஸ்ட்னஸ் பார்த்துட்டு நீங்கள் அதிகமாக கூட போட்டுக்கலாம். இது வந்து நல்லா இப்படி கலக்கிட்டு கொஞ்ச நேரம் வந்து வேக விட்டிங்கன்னா இந்த வெல்லம் வந்து அந்த சூட்லேயே வந்து நல்லா கரைஞ்சி பாயாசம் கொஞ்சம் திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காயிடும். இப்போ வந்து இந்த சிறுபருப்பு வந்து இப்போ பாருங்கள், பருப்பு வந்து நான் விசிலேருந்து எடுத்துட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. வேலையை வந்து நான் வந்து கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் ஆட் பண்ணி அந்த பருப்பை வந்து கலக்கி இதில் ஊற்றிடுறேன். தண்ணி வந்து நம்ம திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ஒரு கலர் வந்து கிளறி விடணும். கரண்டி எடுத்து இந்த பாயசத்தை வந்து நல்லா ஒரு கலர் கிளறிட்டு உடனே ஆஃப் பண்ணிடுங்க. சூடு வைக்கக்கூடாது. ஸ்வீட் போட்டோடனே இது வந்து திரிஞ்சு போயிடும் பால் ஊற்றுறதுக்கு. அதனால் நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையை கொட்டிட வேண்டியதான். முந்திரி திராட்சை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணுங்க. முடிஞ்சிச்சு சாப்பாடு, முடிஞ்சிச்சு சுவையான அவல் payasam.
AVUL PAYASAM ready. Please subscribe my channel.